அன்புக்குரிய மாணவர்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடியது பதினொன்றாம் வகுப்பு கணினி அறிவியல் மற்றும் கணினி பயன்பாடுகள் பாடம் மூன்று கணினி அமைப்பு. இதில் இரண்டாவது பகுதியாக நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேட்ச் நினைவகத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இந்த கேட்ச் நினைவகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு வேகமாக செயல்படக்கூடியது, அதிவேகமாக செயல்படக்கூடிய ஒரு நினைவகம். அதே மாதிரி இதனுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லி தான். ஆமாம், கேட்ச் நினைவகத்தை பொறுத்த வரைக்கும் வேகமாக செயல்படும், இதனுடைய விலையும் வந்து அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. அதாவது இது எதுக்காக பயன்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நினைவகத்தில் இருக்கக்கூடிய ஒரு டேட்டாவை அந்த ப்ராசஸர் வந்து திரும்ப திரும்ப எடுக்கிற மாதிரி ஒரு செயல்பாடுகள் இருந்தால் அதை வந்து வேகப்படுத்துறதுக்காக, துரிதப்படுத்துறதுக்காகத்தான் இந்த கேட்ச் மெமரி வந்து இந்த இடத்துல பயன்படுத்துகிறாங்க. அது அதனுடைய விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. நினைவகத்தில் உள்ள தரவை திரும்ப எடுத்தலை துரிதப்படுத்துவதற்கு பயன்படும் நினைவகம் ஆகும். அதே மாதிரி இதனுடைய விலை வந்து என்னங்கிறான் கூடுதல். இது இது பார்த்தீங்கன்னா மிகவும் விலை உயர்ந்த ஒரு நினைவகம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இது முதன்மை நினைவகத்தினுடைய அளவை விட இது வந்து என்னது, கேட்ச் நினைவகத்தினுடைய அளவு வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ஆனால் ரேட் என்னது, ரொம்ப காஸ்ட்லி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. எதற்காக இந்த கேட்ச் நினைவகத்தை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத நான் அந்த பாருங்கள் கீழே ஒரு விளக்கப்படம் கொடுத்துருக்குறேங்க, இதை பார்த்தா தெரியும். இங்கே சிபியூ மைக்ரோ ப்ராசஸர் இருக்குது, கேட்ச் மெமரி இருக்குது, இங்கே மெயின் மெமரி இருக்குது. இப்போ இந்த இடத்துல கேட்ச் மெமரி இல்லை அப்படின்னா அடிக்கடி நாம் ஒரு டேட்டாவை எடுத்து எடுத்து பயன்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலையில் வந்து மைக்ரோ ப்ராசஸர் இருக்குது. அப்போ திரும்ப ரிப்பீட்டடாக டேட்டா நம்மளுக்கு வேணும் அப்படின்னா இந்த சிபி என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு முறையும் மெயின் மெமரியிலிருந்து இங்கிருந்து இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி என்ன பண்ணணும், டேட்டாவை எடுத்துகிட்டு வந்து ப்ராசஸ் பண்ணணும். அப்போ அதிக டைம் எடுத்துக்கும். அப்போ அந்த வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்காகத்தான் என்ன பண்ணுறாங்க, கேட்ச் மெமரி பயன்படுத்துகிறாங்க. அப்போ இந்த க அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய டேட்டாவெல்லாம் என்ன ஆகும், இந்த கேட்ச் மெமரியிலேயே ஸ்டோர் ஆகிருக்கும். அப்போ இந்த சிபி என்ன பண்ணும், ஒவ்வொரு டைமும் இங்கே மெயின் மெமரியிலேருந்து இவ்வளோ தூரம் போய் டேட்டாவை எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இங்கே இருக்கக்கூடிய கேட்ச் மெமரியிலேருந்து என்ன பண்ணிக்கலாம், டேட்டாவை எடுத்து ப்ராசஸ் பண்ணிக்கலாம். அதனால தான் அது வந்து வேகமாக செயல்படக்கூடியது அப்படின்னு சொல்லி இதில் சொல்லியிருக்கிறாங்க. திரும்ப நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரிப்பீட்டடாக ஒரு டேட்டா வந்து ப்ராசஸ் பண்ணுறதுக்கு வேணும் அப்படின்னா அந்த ரிப்பீட்டட் டேட்டாவை மெயின் மெமரியிலேருந்து எடுத்து ப்ராசஸ் பண்ணுறதுக்கு அதிக நேரம் லாங் டைம் எடுத்துக்கும். அதை குறைக்கிறதுக்காகத்தான் கேட்ச் மெமரி பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நீங்கள் சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அதெல்லாம் உங்களுக்கு புக்லேயும் கொடுத்துருக்குது, பார்த்தீங்கன்னாவே தெரியும். பார்த்தீங்கன்னா முதன்மை நினைவகத்தின் அளவை விட கேட்ச் நினைவகத்தின் அளவு குறைவாக இருக்கும். கேட்ச் நினைவகம் இல்லையெனில் மைய செயலகம் ஒவ்வொரு முறையும் தரவு தேவைப்படும் போது அதை முதன்மை நினைவகத்திலிருந்து பெறும். இது அதிக நேரத்தை எடுத்துக்கொள்ளும். கேட்ச் நினைவு அறிமுகப்பட்டதுக்கு காரணம் இந்த நினைவகத்தில் அடிக்கடி தேவைப்படும் மற்றும் அணுகக்கூடிய தரவுகள் சேமிக்கப்படும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது கேட்ச் நினைவகத்தினுடைய முக்கிய நோக்கமே எனது அடிக்கடி தேவைப்படக்கூடிய தரவுகள், அதே மாதிரி அடிக்கடி ஆக்சஸ் பண்ணக்கூடிய டேட்டாஸ் எல்லாமே இந்த கேட்ச் மெமரியில் வந்து ஸ்டோர் ஆகும். அப்போ இது கேட்ச் மெமரி என்ன பண்ணும், உடனுக்குடன் டேட்டாவை நம்மளுக்கு கொடுத்து அந்த ப்ராசஸ் வந்து வேகமாக செயல்படுத்துறதுக்கு உண்டான ஒரு வேலை இது செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
அதுதான் இங்கே சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நினைவகம் படிக்க எழுத கோரிக்கைக்கு எவ்வளவு விரைவாக பதிலளிக்க முடியும் என்பதை குறிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. அப்போ கேட்ச் மெமரின்னு என்ன தெரிஞ்சிட்டிங்களா? ஓகே, அதாவது வேகமாக செயல்படும், இதனுடைய ரேட் அதிகம். எதற்காக இதை பயன்படுத்துகிறாங்கன்னா அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய டேட்டா மெயின் மெமரியிலேருந்து ஒவ்வொரு முறையும் போய் எடுக்கிறதுக்கு பதிலாக டேட்டாவெல்லாம் கேட்ச் மெமரியில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதிலிருந்து என்ன பண்ணிக்கலாம், விரைவாக எடுத்து அந்த ப்ராசஸை வந்து செயல்படுத்தலாம். இதனால் வந்து நம்மளுக்கு நேரம் மிச்சமாகும். அதை தான் இங்கே சொல்லியிருக்கிறாங்க. சரி, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இரண்டாம் நிலை சேமிப்பு சாதனங்கள், செகண்டரி ஸ்டோரேஜ் டிவைஸ் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. ஆமாம், செகண்டரி ஸ்டோரேஜ் டிவைஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இரண்டாம் நிலை தேக்க சாதனங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், அல்லது தேமிப்பு சாதனங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதில் கணினி முதன்மை நினைவகம் பொதுவாக குறைந்த அளவிலும் விலை உயர்ந்தும் மற்றும் அழியும் நிலையிலும் இருக்கும். இரண்டாம் நிலை சேமிப்பு சாதனங்கள் தரவு மற்றும் நிரல்கள் நிரந்தரமாக சேமித்து வைக்கப்படும். இரண்டாம் நிலை சேமிப்பு சாதனங்கள் இயல்பாக அழியா நிலையில் இருப்பதால் இவை முதன்மை நினைவகத்திற்கு ஒரு இணை சேமிப்பு சாதனமாக பணியாற்றுகிறது. இதனால் இரண்டாம் நிலை சேமிப்பு காப்பு சேமிப்பும் என்று அழைக்கப்படுகிறது. இரண்டாம் நிலை சேமிப்பு என்ன சொல்லலாமா, ஒரு பேக்கப் ஸ்டோரேஜ் அப்படின்னு கூட இதையே சொல்லலாம். இப்போ முதன்மை நினைவகமெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேம், அதில் இருக்கக்கூடிய டேட்டாவெல்லாம் அழியும் நிலையில் இருக்கும். அதுக்கு மாற்றாகத்தான் என்ன பண்ணுறான், இந்த பேக்கப் ஸ்டோரேஜை வந்து பயன்படுத்துகிறாங்க. அதுக்கெல்லாம் தான் எடுத்துக்காட்டு இங்க கொடுத்துருக்குறாங்க. வன்வட்டு, அதேமாதிரி குறுவட்டு. வன்வட்டுங்கிறது ஹார்ட் டிஸ்க்கு. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா குறுவட்டுங்கிறது சிடி. ஆமாம், நம்ம பயன்படுத்துகிறோம் பார்த்தீங்கன்னா சிடி, அது டிவிடி. அடுத்து டிஜிட்டல் வேர்ஸ்டைல் பட்டு டிவிடி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எனது பிளாஸ் நினைவகம், பிளாஸ் மெமரி அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. அடுத்து ப்ளூரே வட்டு. இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை தேக்க சாதனங்களுக்கு உண்டான எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்குறாங்க. இதில் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வன்வட்டு. வன்வட்டு அப்படிங்கிறது ஒரு மேக்னெட்டிக் டேப், ஒரு அது என்னது ஒரு காந்த வட்டு தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, அதாவது மேக்னெட் டிஸ்க் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து தரவுகளை சேமிக்கலாம். வன்வட்டு ஒவ்வொரு வட்டிலும் ஒரு ஜோடி தலைகள் கொண்டு என்னது அணுகும் வண்ணம் பல வட்டுகள் ஒன்றின் மீது ஒன்றாக அடுக்கப்பட்டுள்ள ஏற்பாட்டில் அமைந்திருக்கும். வன்வட்டுகள் ஒற்றை அல்லது இரட்டை பக்க வட்டுகளாக இருக்கும். வன்வட்டுங்கிறது வேற ஒன்றும் இல்லை மாணவர்களே, இது ஹார்ட் டிஸ்க் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. நம்மளுடைய என்னது அந்த சிபியூக்குள்ள, அதாவது அந்த சிபியூ அந்த பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே மதர் போர்டோட இணைக்கப்பட்ட ஒரு டிவைஸ் தான் வந்து என்ன இந்த வன்வட்டு ஹார்ட் டிஸ்க் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. முதல்லாம் பார்த்தீங்கன்னா two G B hard disk, four G B எல்லாம் இருந்தது நாங்கள்லாம் பயன்படுத்தக்கூடிய காலகட்டத்தில். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபைவ் ஹண்ட்ரட் ஜிபி வந்துடுச்சு. அதுக்கும் பிறகு இப்போ லேட்டஸ்ட்டாக one T B, two T B, five T B, four T B இந்த மாதிரி எல்லாம் வந்து ஹார்ட் டிஸ்கினுடைய கெப்பாசிட்டி வந்து அதனுடைய தன்மை வந்து அந்தளவுக்கு மாறுபட்டு வந்து இன்றைக்கி வந்து கிடைக்குது. அப்போ இந்த ஹார்ட் டிஸ்க் அப்படிங்கிறது ஒரு ஸ்டோரேஜ் டிவைஸ். நாம் கொடுக்கக்கூடிய அனைத்து டேட்டாக்களும் எங்கே ஸ்டோர் ஆகும், இந்த ஹார்ட் டிஸ்கில் ஸ்டோ ஸ்டோர் ஆகும். நம்ம வைத்திருக்கக்கூடிய ஃபைலு, அதே மாதிரி முக்கியமான டேட்டாஸு எல்லாமே வந்து நிரல்கள், இது எல்லாமே இதில் தான் இடம்பெற்றிருக்கும், இந்த ஹார்ட் டிஸ்கில் தான் இடம்பெற்றிருக்கும். இப்போ நாம் ஒரு சிஸ்டம் வாங்கினா என்ன பண்ணுறோம் அப்படின்னா, புதுசாக ஒரு சிஸ்டம் வாங்குறோம் அப்படின்னா சிஸ்டத்தை வந்து ஃபஸ்ட்டெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபார்மேட் பண்ணுவாங்க. ஃபார்மேட் பண்ணுறது அப்படின்னா அதை என்ன பண்ணுறது, அதை வந்து சு என்ன சொல்லாதைய வந்து வடிவமைக்கிறது. வடிவமைக்கிறதுன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஹார்ட் டிஸ்க் பார்த்தீங்கன்னா ஒரு five hundred G B hard disk வாங்கினீங்கன்னா அந்த டிஸ்க் முழுவதும் ஒரே கொள்ளளவாக இருக்கும். அதை நம்ம வேணுங்கிறது மாதிரி என்ன பண்ணிக்கலாம்னா தனித்தனியாக பிரிக்கலாம். அப்போ ஃபார்மட் அடிச்சு தான் அதை பிரிக்கணும். அந்த பிரிக்கிறதுக்கு என்ன பேர் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்ட்டிஷன் சொல்லுவாங்க. அந்த பார்ட்டிஷனை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதில் ட்ராக்கு, செக்டார் அப்படின்னு சொல்லி பிரிப்பாங்க. தனித்தனியாக பிரிக்கிறதுல செக்டாரு, அதில் இருக்கிறதுல ட்ராக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா உங்கள் சிஸ்டத்தை ஓப்பன் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அதில் C drive, D drive, E drive அப்படின்னுலாம் காமிக்கும். நம்ம முழு அதாவது நம்ம புதுசாக ஒரு கம்ப்யூட்டர் வாங்கணும் அப்படின்னா ஹார்ட் டிஸ்க் அப்படி டிரைவெல்லாம் பிரிக்கப்பட்டிருக்காது. நம்ம தான் என்ன பண்ணுவோம், அதை வந்து பிரிக்கணும். அப்போ அந்த பிரிக்கிறதுக்கு பேர் தான் பார்ட்டிசியன். அப்போ அந்த ஒவ்வொரு பிரிவுக்கும் பேர் ட்ராக், செக்டார். அந்த செக்டாரில் வரக்கூடிய அந்த சர்க்கிள்கெல்லாம் என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ராக் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. ஓகே மாணவர்களே, இது வந்து என்னது வன்வட்டு பற்றியுள்ள விவரம். இப்போ இந்த வன்வட்டில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு டேட்டாவை ரீட் பண்ணிக்கலாம், ரைட்டும் பண்ணிக்கலாம். வன்வட்டில் இருக்கக்கூடிய டேட்டாவை நாம் படிக்க நாம் பார்க்குறதுக்கு பேர் ரீடு. அதில் டேட்டாவை நம்ம இன்புட்டை கொடுக்கும் பார்த்திய தகவல் அதுக்கு பேர் ரைட் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம டேட்டாவை ரீட் பண்ணுறதுக்கு ரைட் பண்ணுறதுக்கும் அந்த வன்வட்டிலேயே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்க்கு, அதாவது ஒரு ஹெட்டு வந்து இடம்பெற்றிருக்கும். ஒரு ஹெட்டு மீன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலை வந்து இடம்பெற்றிருக்கும். அந்த பின் மாதிரி இருக்கும். அந்த பின் தான் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அதாவது ஆக்சுவலாக ஹார்ட் டிஸ்க் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிடி வடி இந்த இந்த வடிவில் தான் இருக்கும். இது இந்த மாதிரி ஒரு பின் மாதிரி அந்த சிடி ட்ராக்கில் வந்து அப்படியே டச் ஆகும்போது என்ன ஆகும்னா அதில் டேட்டா ரீட் ஆகும், ரைட் ஆகும். அதைத்தான் வந்து அதை எதன் மூலமாக ரீட் பண்ணுறது ரைட் பண்ணுறதுன்னா அதில் இருக்கக்கூடிய ஹெட் மூலமாக ரீட் பண்ணும் ரைட் பண்ணும். மறந்துடாதீங்க. நாம் முதல்ல முதல்ல ஒரு கம்ப்யூட்டர் வாங்கும்போது ஹார்ட் டிஸ்க்கு முழு கொள்ளளவு அப்படியே இருக்கும். அது பிரிக்கிறதுக்கு பேர் தான் பார்ட்டிசியன், மறந்துடாதீங்க. அடுத்து சிடி. சிடின்னு நம்மளுக்கு தெரியும், நாம் எல்லாமே வழக்கமாக பயன்படுத்தக்கூடியது காம்பேக்ட் டிஸ்க் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. என்ன பேர், பேர் விரிவாக்கம் காம்பேக்ட் டிஸ்க் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் டூ மில்லிமீட்டர் பருமன் அளவில் பாலிகார்பனேட் பிளாஸ்டிக் பொருளால் ஆனது. இது எதனால் ஆனதுங்கிறா? பாலிகார்பனேட் பிளாஸ்டிக் பொருளால் ஆனதில் ஒன் மார்க்கில் கேட்டுருவாங்க. இதனுடைய கொள்ள தடிமன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் டூ மில்லிமீட்டர் அளவில் அதனுடைய தடிமன் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா அலுமினியம் அல்லது தங்கம் மூலம் இதன் மேல் பூசப்பட்டிருக்கும். இந்த சிடியில் என்ன இருக்குது, மேலே அலுமினியம் இருக்கும் அல்லது தங்கம் மூலம் வந்து பூசப்பட்டிருக்கும், அந்த கலரில் வந்து பூசப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிடியில் தரவுகள் சிறிய தடங்களில் துணுக்குகளாக சேமிக்கப்படுகிறது. இது பிட்ஸ்னு பேர். இப்போ இது இப்போ சிடின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒவ்வொன்றும் ட்ராக் இருக்கும், அதான் செக்டார் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தரவுகள் வந்து சேமிக்கப்படுகிறது. அந்த சேமிக்கப்படுகிறதுக்கு பேர் தான் பிட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டு பிட்ஸுகளுக்கு உண்டான இடைவெளியை தான் என்ன சொல்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ சிடியினுடைய கொள்ளளவு எவ்வளவு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழ்நூறு எம்பி தான் இருக்குது. மறந்துடாதீங்க, ஒரு சாதாரண சிடியினுடைய கொள்ளளவு ஏழ்நூறு எம்பி தான் இருக்கும். ஓகே, சரி. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா டிவிடி. இது நாம் கேள்விப்பட்டது டிஜிட்டல் வெர்சடைல் டிஸ்க் அல்லது டிஜிட்டல் வீடியோ டிஸ்க் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது.
இதுக்கு பேர் தான் டிவிடி அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இது கண்ணாடி இலை வட்டு, ஆப்டிக்கல் டிஸ்க் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இதனுடைய கொள்ளளவு ஃபோர் பாயிண்ட் செவன் ஜிபி வரைக்கும் தரவுகளை சேமிக்கும். ஆமாம், சிடி பொறுத்த வரைக்கும் ஏழ்நூறு எம்பி வரைக்கும் தான் தரவுகளை சேமிக்கும். டிவிடி பொறுத்த வரைக்கும் நாலு புள்ளி ஏழு ஜிபி வரைக்கும் தகவல்களை சேமிக்கும். மறந்துடாதீங்க. அப்போ ஒரு டிவிடி வந்து ஆறு சிடிக்கு சமம். மறந்துடாதீங்க, ஒரு டிவிடி ஆறு சிடிக்கு வந்து சமம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. அதே மாதிரி சிடி போலவே என்னது இதுலேயும் வந்து இந்த டிவிடிலையும் வந்து லேசர் மூலம் படிக்க முடிகிறது. தேவை டேட்டா என்ன பண்ணிக்கலாம், அதில் கூட ஹெட் மூலமாக டேட்டாவை நாம் ரீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. இவ்வகை வட்டு ஒன்று அல்லது இரண்டு பக்கங்களை கொண்டு மேலும் ஒரு பக்கத்திற்கு ஒன்று அல்லது இரண்டு அடுக்குகளிலும் இருக்கும். அதை பொறுத்து டிவிடியின் மொத்த கொள்ளளவு கணக்கிடப்படுகிறது. இரு அடுக்கு டிவிடி தங்க நிறத்திலும் ஒரு அடுக்கு டிவிடி வெள்ளி நிறத்திலும் இருக்குங்கிறான். இரு அடுக்கு டிவிடி எல்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் இருக்குது. அதே மாதிரி ஒரு அடுக்கு டிவிடி சில்வர் கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லி வெள்ளி நிறத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. இப்போ எப்படி வந்து ஹார்ட் டிஸ்க்கு இரண்டு புறமே எழுதிக்கலாம் அப்படின்னு சொன்னோமோ அதே மாதிரி டிவிடியும் இரண்டு பக்கம் ரீட் பண்ணுற ரைட் பண்ணுறதுக்குண்டான மெத்தட் அதில் இடம்பெற்றிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. இதை டிவிடியினுடைய படம் கொடுத்துருக்குறான், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த டிவிடி சிடிக்குள்ள வித்தியாசம் தெரிஞ்சுக்கங்க. அதாவது சிடிலையும் அதாவது எம்டி சிடியே கிடைக்கும், ஏற்கனவே சிடியில் எழுதப்பட்ட தகவலோடு சிடி கிடைக்கும். அதே மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம், அந்த எம்டி சிடியில் நம்ம டேட்டாவை கூட நாம் என்ன பண்ணிக்கலாம், நம்மளே எழுதிக்கலாம், அழிச்சிக்கலாம். அந்த மாதிரி சிடியும் இருக்குது. சிடியில் மூணு டைப்பாக இருக்குது மாணவர்களே, நீங்கள் இதில் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். சிலது எம்டி சிடியாக இருக்கும், அதில் ஒரு முறை டேட்டாவை நாமளாக எழுதிக்கலாம். நம்ம சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய பர்னரை வச்சு, சிடி பர்னர் வச்சு அல்லது டிவிடி பர்னர் வச்சு சிடியில் நம்ம டேட்டாவை எழுதலாம். அப்போ ஒரு அதில் அது எம்டி சிடியில் எழுதிக்கலாம். இது ஒரு வகை. அல்லது சிலதெல்லாம் மார்க்கெட்லேயும் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நம்மளாம் படம் வாங்குவோம், பாட்டு வாங்குவோம், கடையிலலாம் வாங்குவோம், அது ஏற்கனவே எழுதப்பட்டிருக்கும், அதில் எழுதப்பட்டதை நம்ம அழிக்க முடியாது. அது ஒரு வகை. இன்னொரு வகை சிடி இருக்குது, அது சிடிஆர்டபிள்யூ, டிவிடிஆர்டபிள்யூ அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இந்த வகை சிடியில் டேட்டாவை எழுதிக்கலாம், அழிச்சிக்கலாம். டேட்டாவை நம்ம எழுதுனதை அழிச்சிக்கலாம், திரும்பவும் எழுதிக்கலாம். அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸோடு இருக்கிறது டிவிடிஆர்டபிள்யூ. வெறும் ஆர்னு இருந்தால் அதை ரீட் பண்ணி தான் பண்ண முடியும், மறந்துடாதீங்க. ஓகே மாணவர்களே, டிவிடிஆர் டிவிடி ஆர்டபிள்யூன்னு என்ன தெரிஞ்சிட்டிங்களா? டிவிடிஆர்டபிள்யூவில் எழுதலாம், அழிக்கலாம். டிவிடிஆரில் எழுத முடியாது, படிக்க மட்டும்தான் முடியும். அடுத்தது பிளாஸ் நினைவகம். ஆமாம், பிளாஸ் மெமரி டிவைஸ் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இது நாம் வழக்கமாக எல்லாமே நம்ம மொபைல் ஃபோனில் பயன்படுத்தக்கூடியதுதான். என்னது? Memory card, memory card, pen drive, இதுக்கு பேர் தான் வந்து பிளாஸ் மெமரி அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இது என்ன பண்ணிக்கலாம், நாம் இதில் இருக்கிற டேட்டாவெல்லாம் நாம் அழித்து எழுதிக்கலாம். அதனால தான் இது வந்து எதனுடைய வகையை சார்ந்ததுன்னு சொல்லிட்டா இபிரோம், இபிரோம் வகையை சார்ந்தது. இப்போ இபிரோம் இபிரோம் என்ன பண்ணிக்கலாம், அதில் இருக்கக்கூடிய டேட்டாவை நம்ம அழி அழித்து எழுதிக்கலாம். அதற்காகத்தான் அந்த வகையில் என்ன பண்ணிக்கிறா, மெமரி கார்டையும் பென் டிரைவையும் பிளாஸ் மெமரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாருங்கள், பிளாஸ் நினைவகம் ஒரு மின்னணு அழிவுறா சேமிக்கும் சாதனமாகும். மேலும் மின்சாரத்தின் மூலம் நிரல்களை அழித்து மறுபடியும் நிரலாக்க முடியும். இதில் என்ன பண்ணிக்கலாம், டேட்டாவை எலக்ட்ரானிக் அதாவது மின்சாரத்தை செலுத்தி அது வந்து டேட்டாவை எரேஸ் பண்ணிக்கலாம். இது பிளாஸ் நினைவகம் இபிரோம் இபிரோம் வகைப்படும் அப்படிங்கிற பிளாஸ் நினைவகம் இபிரோம் இபிரோமுடைய வகையை சார்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பென் டிரைவு, மெமரி கார்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாஸ் மெமரிக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. நம்ம பயன்படுத்தக்கூடிய நம்மளுடைய கம்ப்யூட்ரு, மொபைல் ஃபோன் இதில் எல்லாமே என்ன பண்ணுறோம், நாம நம்ம இந்த மெமரி கார்டையும் பென் டிரைவையும் வந்து நாம் பயன்படுத்துகிறோம். பென் டிரைவெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி one G B, two G B, five G B, eight G B, sixteen G B, sixty four G B இந்த மாதிரி எல்லாம் கொள்ளளவில் நிறைய கிடைக்குது. ஓகே, சரி. அடுத்தது இந்த பிளாஸ் நினைவகத்தை ஒரு பென் டிரைவனுடைய படம் போட்டு கொடுத்துருக்குறாங்க. பாரு, டூ டெராபைட்ஸ் அளவுக்கு வந்து இன்றைக்கி வந்து பிளாஸ் மெமரி கிடைக்குது அப்படின்னுலாம் போட்டிருக்கிறாங்க. சரி, அடுத்தது ப்ளூரே வட்டு. ஆமாம், ப்ளூரே டிஸ்க் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இது அதிக அடர்த்தியான கண்ணாடி இலை வட்டு அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லியிருக்கிறாங்க. இது டிவிடி மாதிரியே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ப்ளூரே வட்டு பெரும்பாலும் விளையாட்டு மென்பொருள்கள் உயர் வரையறை திரைப்படங்களை சேமிக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. ஒரு இரண்டடுக்கு ப்ளூரே வட்டில் ஐம்பது ஜிபி வரை தரவுகளை சேமிக்கலாம். பாருங்கள், இதனுடைய கொள்ளளவு எப்படிங்கிறான், ஐம்பது ஜிபிங்கிற ஒரு சிடி ஏழ்நூறு எம்பி தான் இருக்குது. நம்ம ஏற்கனவே இங்கே பார்த்தோம், சிடி ஏழ்நூறு எம்பி தான் இருக்குது. டிவிடி நாலு புள்ளி ஏழு ஜிபி இருக்குது. ஆனால் ஒரு ப்ளூரே டிஸ்க்கு ஐம்பது ஜிபி வரைக்கும் அதனுடைய கொள்ளளவு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ டிவிடியில் வந்து தரவுகளை சேமிப்பதற்கு சிகப்பு லேசர் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இந்த ப்ளூரே வட்டில் ப்ளூரே வயலட் லேசர் வந்து பயன்படுத்தப்படுகிறது. அப்போ இதில் தரவை எழுதுவதற்கு பயன்படுத்துறதுக்கு ப்ளூரே அப்படிங்கிற அதனால் என்னது இந்த தரவை எழுதுவதற்கு பயன்படுத்துவதால் என்ன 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 சொல்கிறான், அதை ப்ளூரே என்று அழைக்கப்படுகிறது. ப்ளூரே வயலட் லேசரை பயன்படுத்தி டேட்டா இதில் வந்து எழுதுறதுனால இதுக்கு பேர் ப்ளூரே அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. அது அதனுடைய படம். மாணவர்களை மறந்துடாதீங்க. அடுத்தது தொடர்பு முகம், போர்ட்ஸ். இந்த தொடர்பு முகம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கம்ப்யூட்டரில் இருக்கக்கூடிய மதர் போர்டோட இணைக்கப்படக்கூடிய டிவைஸ் எல்லாமே எதன் மூலமாக தான் இணைக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போர்ட் மூலமாக தான் இணைக்க முடியும், அல்லது ஒரு இன்டர்ஃபேஸ் மூலமாக தான் நம்ம இணைக்க முடியும். அதை இந்த இடத்துல இங்கே சொல்லியிருக்கிறாங்க. பாருங்கள், படம் மூணு புள்ளி ஒன்று மூணில் காட்டப்பட்டுள்ளது போல் ஒரு கணிப்பொறியின் மதர் போர்டின் பின்புறத்தில் தொடர்பு முகம் மற்றும் இடைமுகங்களை இணைப்பதற்கு இன்புட் அவுட்புட் துளைகள் உள்ளன. கணிப்பொறியுடன் வெளிக்கருவிகளை இணைப்பதற்கு தனித்தனி தொடர்பு முகம் இடைமுகங்கள் உள்ளன. பல வகையான தொடர்பு முகங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நாம் ஒரு கம்ப்யூட்டரில் மவுஸு கொடுக்குறோம், கீ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீபோர்டை லிங்க் பண்ணுறோம், அதே மாதிரி ஸ்கேனர் லிங்க் பண்ணுறோம், இப்போ பிரிண்டரை லிங்க் பண்ணுறோம், மானிட்டர் லிங்க் பண்ணுறோம் அப்படின்னா ஒவ்வொரு அதை ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வகையான போர்ட் இடம்பெற்றிருக்கிறது. எல்லா போர்ட்டும் ஒரே மாதிரி இருக்காது, ஒவ்வொன்றும் தனித்தனியான வகையான போர்ட் இருக்கும். அந்த போர்ட்டில் எதனோட இன்பில்ட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதர் போர்டோட இன்பில்ட்டாக இருக்கும். ஆன் போர்டுன்னு சொல்கிறோம் பார்த்தியா, அதோட இன்புட் இன்பில்ட்டாக இருக்கும். அதுதான் என்னென்ன அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட் இருக்கக்கூடியது சீரியல் போர்ட்டு.
தொடர் தொடர்பு முகம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிக்கருவிகளை இணைப்பதற்கு பயன்படுத்தப்படுகிறது. நம்ம ஆரம்பத்தில் பயன்படுத்தப்பட்ட கம்ப்யூட்டர்லாம் அந்த பெரிபரல் டிவைஸ் இணைக்கணும் அப்படின்னா அதுக்கு சீரியல் போர்ட் அப்படிங்கிற என்ன அந்த தோட போர்ட்டை தான் பயன்படுத்திக்கிறாங்க. போர்ட் எப்படி நம்ம பென் டிரைவ் போடுறதுக்கு நம்ம கம்ப்யூட்டரில் மொபைல் நம்ம மொபைல் சார்ஜ் ஊற்றுறோம். சார்ஜ் ஊற்றுறதுக்கு சார்ஜர் எதில் ஊற்றுவோம்? அதுக்குண்டான ஒரு போர்ட் இருக்கும் பார்த்தியா, அதுக்கு பேர் தான் யூஎஸ்பி போர்ட். அதே மாதிரி தான் இங்கே வெளிக்கருவிகளை கம்ப்யூட்டரில் இணைக்கிறதுக்கும் ஒரு போர்ட் இருக்குது. அதனுடைய பாதை, அதனுடைய துளை, அதை தான் என்ன சொல்கிறோங்க, சீரியல் போர்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்து பேரலல் போர்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது. பேரலல் போர்ட் அப்படின்னா பழைய கம்ப்யூட்டர்லாம் பிரிண்டரை வந்து இணைக்கிறதுக்காக பேரலல் போர்ட்டு பயன்படுத்துவாங்க. டாட் மேட்ரிக்ஸ் பிரிண்ட்டு, லைன் பிரிண்டர்லாம் இருக்கும். அதை இணைக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு போர்ட்டுக்கு பேர் தான் பேரலல் போர்ட்டு. இப்போ இருக்கக்கூடிய பிரிண்டர் எல்லாமே எப்படி வந்துருச்சு, எல்லாமே யூஎஸ்பி போர்ட்டாக வந்திருக்குது. அதுபோக லேண்ட் போர்ட்டாக இருக்குது. இதிலெல்லாம் அட்வான்ஸ்டாக வந்துருச்சு. பேரலல் போர்ட்டு இப்போ கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி தொடர்பு முகம், கேமராக்கள், ஸ்கேனர், மொபைல், வெளிப்புற வன்தட்டு மற்றும் அச்சுப்பொறி போன்ற வெளிப்புற கருவிகளை இணைப்பதற்கு பயன்படுகிறது. இன்றைக்கி எல்லாமே யூஎஸ்பி மூலமாக தான் இணைக்கிற மாதிரி இருக்குது. மொபைல் ஃபோனாக இருந்தாலும் சரி, வேறு ஏதாச்சும் டிவைஸாக இருந்தாலும் சரி, எல்லாமே என்ன யூஎஸ்பி போர்ட் மூலமாக தான் நாம் இணைக்கிறோம். ஒரு மொபைல் ஃபோனுக்கு சார்ஜ் போடுறதுனா கூட அதுக்குண்டான சி டைப், பி டைப், இந்த மாதிரி ஏ டைப், இந்த மாதிரி வந்து அதனுடைய யூஎஸ்பியினுடைய டைப் இருக்குது. அந்த சார்ஜர் மூலமாக நம்ம வந்து அதுக்கு வந்து சார்ஜர் போடுறோம். இப்போ நீங்கள் இதெல்லாம் யூஎஸ்பி போர்ட் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யூஎஸ்பி பொறுத்த வரைக்கும் டூ பாயிண்ட் ஜீரோ இருந்தது. அது ஓரளவுக்கு ஓரளவுக்கு வேகமாக வந்து டேட்டாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய வகையிலேருந்து இப்போல்லாம் த்ரீ பாயிண்ட் ஜீரோ வந்துருச்சு. இது இன்னும் ஃபாஸ்ட்டாக வந்து டேட்டாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும். இது வந்து வெளிப்புற கருவிகளை இணைப்பதற்காக பயன்படுத்தக்கூடியது அந்த யூஎஸ்பி. அடுத்து விஜிஏ, ஆமாம் விஜிஏ இணைப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. வீடியோ கிராஃபிக் அடாப்டர் அல்லது வீடியோ கிராஃபிக் அரே அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இது எல்சிடி ப்ரொஜெக்டர் அல்லது காட்சி திரையை கணினியுடன் இணைப்பதற்கு பயன்படுகிறது. இது வந்து இப்போ நம்ம எல்சிடி ப்ரொஜெக்டர் பற்றி ஃபஸ்ட் லெசனில் சொன்னால், நம்ம கம்ப்யூட்டர்லேருந்து ஸ்க்ரீன் மூலமாக பெரிய திரையில் கம்ப்யூட்டரில் இருக்க டேட்டாவை பெரிதுபடுத்தி காமிக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடியது ப்ரொஜெக்டர். அந்த ப்ரொஜெக்டருக்கு என்ன பேருன்னா எல்சிடி ப்ரொஜெக்டர் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இப்போ இந்த எல்சிடி ப்ரொஜெக்டர் இணைக்கணும் அப்படின்னா அதுக்கு பயன்படுத்தக்கூடியது இந்த விஜிஏ அடாப்டர். அடுத்தது ஆடியோ பிளக்ஸ். ஆடியோ பிளக்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணினியுடன் ஒலிபெருக்கி, மைக்ரோஃபோன் மற்றும் ஹெட்ஃபோன்கள் இணைப்பதற்கு பயன்படுகிறது. இப்போ கம்ப்யூட்டரில் பார்த்தீங்கன்னா நாம் ஹெட்ஃபோன் போட்டு கேட்போம். ஓகே, அதே மாதிரி மைக்ரோஃபோன் போட்டு கேட்போம், ஸ்பீக்கரெல்லாம் குத்துவோம். அந்த போர்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் ஆடியோ பிளக்ஸ். நம்ம மொபைல் ஃபோனில் கூட அதை பயன்படுத்துகிறோம். இப்போ நம்ம ஹெட்ஃபோன் போட்டு கேட்குறோம், அதுக்கு தனியாக ஒரு போர்ட் இருக்குது, சார்ஜருக்கு தனியாக ஒரு போர்ட் இருக்கும். ஓகே, இதெல்லாம் இந்த ஹெட்ஃபோன் இந்த மாதிரி போடுற அந்த போர்ட்டுக்கு என்ன பேருனா ஆடியோ பிளக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. அடுத்து பார்த்தீங்கன்னா பிஎஸ் பார் டூ போர்ட் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இப்போ மவுஸு கீபோர்டெல்லாம் நம்ம கம்ப்யூட்டரோட இணைக்கிறோம் பார்த்தியா, அந்த போர்ட்டுக்கு பேர் பிஎஸ் பார் டூ அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. அடுத்து எஸ்சிஎஸ்ஐ போர்ட்டு, வன்வட்டு பிணைய இணைப்புகள் கணினியுடன் இணைப்பதற்கு பயன்படுகிறது. நம்ம ஹார்ட் டிஸ்கெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரோட மதர் போர்டோட நம்ம இணைப்போம், அதுக்கு பயன்படுத்தக்கூடியதை எஸ்சிஎஸ்ஐ போர்ட் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. அடுத்தது இந்த யூஎஸ்பி போர்ட் கூட படமெல்லாம் கொடுத்துருக்குறான் பாருங்கள். ஆமாம், இதுதான் U S B port three point zero அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. வேகமாக டேட்டாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும். அதுக்குண்டானது பார்த்தீங்கன்னா படம் மூணு புள்ளி மூணில் ஒன்று நாலுலாம் கொடுத்துருக்குறான் பாருங்க. இது மவுஸ் போர்ட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுடைய கம்ப்யூட்டரில் சிபியூ பின்னாடி ஆன் போர்டோடு இணைக்கப்பட்டிருக்கும். இது மவுஸ் போர்ட்டு, இது கீபோர்டு போர்ட்டு, இதுக்கு பேர் விஜிஏ போர்ட்டு. அதே மாதிரி இதெல்லாம் யூஎஸ்பி போர்ட்டு, இது நெட்வொர்க் போர்ட்டு. இன்டர்நெட் கனெக்ஷன் கொடுக்குறதுக்கு லேண்ட் கேபிள் கொடுப்போம், அதுக்கு பேர் நெட்வொர்க் போர்ட்டு. இது சீரியல் போர்ட்டு, இது பவர் சப்ளை கொடுக்கக்கூடிய பவர் சப்ளை போர்ட்டு. இது வந்து ஹெச்டிஎம்ஐ போர்ட் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய. இன்றைக்கி வரக்கூடிய டிவி எல்லாமே வந்து ஹெச்டிஎம்ஐ போர்ட்டோடைய இடம் பெற்றிருக்கிறது, விஜிஏ போர்ட்டோடையும் இடம் பெற்றிருக்கிறது. சரி, அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது உயர் வரையறை பல்லூடகம், ஹெச்டிஎம்ஐ அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. உயர் வரையறை பல்லூடக, அதாவது ஹை டெஃபினேஷன் மல்டிமீடியா இன்டர்ஃபேஸ் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. ஒளி ஒளி இடைமுகம் சுருக்கப்படாத ஒளி மற்றும் ஒளித்தரவுகளை கணிப்பொறி திரையகம், எல்சிடி ப்ரொஜெக்டர், டிஜிட்டல் தொலைக்காட்சி ஆகியவற்றுக்கு கொடுக்க பயன்படுகிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ப்ரொஜெக்டரில் வந்து கம்ப்யூட்டர்லேருந்து ப்ரொஜெக்டருக்கு லிங்க் பண்ணுறோம் அப்படின்னா அது எல்லாமே அந்த ஹெச்டிஎம்ஐ கேபிள் தான் இன்றைக்கி அதிக அளவில் வந்து பயன்படுத்தப்படுகிறது. ஓகே, அதைத்தான் சொல்லி டிவி எல்லாமே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎம்ஐ கேபிளோடைய இடம் பெற்றிருக்கிறது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாம் கம்ப்யூட்டருடைய மதர் போர்டோட இணைக்கக்கூடிய என்ன தொடர்பு முகம் அல்லது மற்றும் இடைமுகம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. மாணவர்களே, இந்த இரண்டாம் நிலை தேக்க சாதனத்துலேயும் இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிளாப்பி அப்படின்னு ஒன்று இருக்குது. அதெல்லாம் உங்கள் புக்கில் கொடுக்கல, அது என்னென்னு மட்டும் தெரிஞ்சுக்குங்க. அதுவும் ஒரு எக்ஸ்டர்னல் ஸ்டோரேஜ் டிவைஸ் தான். அதனுடைய கொள்ளளவே பார்த்தீங்கன்னா one point four four M B தான் இருக்கும். ஆமாம், ஆரம்ப காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா பிளாப்பி ட்ரை டிஸ்க்கு வந்து பயன்படுத்துவாங்க. ஆமாம், அது பிளாப்பி டிஸ்க்கு பயன்படுத்துவாங்க. அதனுடைய கொள்ளளவு ஒன் பாயிண்ட் ஃபோர் ஃபோர். நம்ம குறைவான அளவு டேட்டா வந்து அதில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கெல்லாம் டேட்டாவை நாம் எடுத்துகிட்டு போய்க்கலாம். எப்படி சிடியில் ரைட் பண்ணிக்கிறோம், அதே மாதிரி டிவிடியில் ரைட் பண்ணுறோம், பென் ட்ரைவில் போட்டுக்கிறோம், மெமரி கார்டில் போட்டுக்கலாம். அதே மாதிரி என்ன பண்ணலாம், நாம் பிளாப்பி டிஸ்க்லேயும் நம்ம டேட்டாவை குறைவான அளவு டேட்டாவை ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஆனால் பிளாப்பி ட்ரைவை வந்து யூஸ் பண்ணுற பிளாப்பி டிஸ்க்கை யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம சிஸ்டத்தில் பிளாப்பி ட்ரைவுன்னு ஒன்று நம்ம வச்சுருக்கணும். எப்படி பென் ட்ரைவ் யூஸ் பண்ணால் பென் ட்ரைவ் போர்ட்டு வேணும், டிவிடி சிடி யூஸ் பண்ணால் டிவிடி ட்ரைவ் வேணும், அதே மாதிரி பிளாப்பி டிஸ்க் யூஸ் பண்ணால் பிளாப்பி ட்ரைவ் வேணும். உங்கள் புக்கில் கொடுக்கல, அந்த பிளாப்பி ட்ரைவும் ஒரு ஸ்டோரேஜ் எக்ஸ்டர்னல் ஸ்டோரேஜ் டிவைஸு. அதை பற்றி நீங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கங்க. அதனுடைய கொள்ளளவு one point four four M B தான். ஓகே மாணவர்களே, இந்த பாடத்தினுடைய இரண்டாம் பகுதி மற்றும் இறுதி பகுதி இதோட முடிஞ்சுது. ஜென்ரலாக ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு, நாம் ஒரு கம்ப்யூட்ரு வாங்குகிறோம் அப்படின்னா நாம் என்னென்னலாம் பார்க்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரேம் பார்க்கணும். இந்த ரேம் எதற்காக பயன்படுகிறது அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் மாணவர்களே. நம்மளுடைய கம்ப்யூட்டர் அல்லது நம்முடைய மொபைல் ஃபோனில் கூட நம்ம ரேம் செக் பண்ணி தான் வாங்குகிறோம். எதற்காக ரேம் செக் பண்ணி வாங்குறோம் அப்படின்னா நம்மளுடைய கொடுக்கக்கூடிய அந்த பணிகள் நாம் மொபைல் ஃபோனுக்கோ அல்லது கம்ப்யூட்டருக்கோ லேப்டாப்புக்கோ கொடுக்கக்கூடிய அந்த டாஸ்க் வேகமாக செயல்படணும் அப்படின்னா ரேம்னுடைய தன்மை கெப்பாசிட்டி அதிகமாக இருந்தால் தான் என்னாகும், நம்ம கொடுக்கக்கூடிய பணிகள் நம்மளுடைய ப்ராசஸர் வேகமாக செயல்படுத்தி கொடுக்கும். எதுக்காக சார் அதை வேகமாக எப்படி செயல்படும், எதுக்காக அதிகமாக ரேம் கொடுக்கணும்னா நம்ம கொடுக்கக்கூடிய டேட்டா எல்லாமே போய் டெம்பரவரியாக அந்த ரேமில் தான் ஸ்டோர் ஆகும். அப்போ ரேம் நம்ம ஒரு பத்து ஒரு டூ ஜிபி ரேம் இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு ப்ராசஸும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது எம்பி அல்லது ஒரு நூறு எம்பி அந்த மாதிரி இருக்கிறத கொடுக்குற அப்படின்னா அந்த ரேமுடைய கெப்பாசிட்டிக்கு அதிகமாக நாம் வந்து ப்ராசஸ் பண்ண சொல்லும்போது நம்ம சிஸ்டம் நம்மளுடைய மொபைல் ஃபோன் எல்லாமே கேங் ஆகிறதுக்கு ஆரம்பிச்சும் ஸ்லோ ஆகிறதுக்கு ஆரம்பிக்கும். அதனால தான் ரேம்னுடைய கெப்பாசிட்டியை அதிகப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. அப்போ ரேம் வந்து நாம் கரெக்டாக பார்த்து வாங்கணும். இப்போ நம்ம மொபைல் ஃபோன் வாங்கும்போது நம்ம ரேம் பார்க்குறோம். அடுத்து ரோம் கூட பார்ப்போம். ஆமாம், ரோம் ரோம் அப்படிங்கிறது நம்ம இங்கே நம்ம மொபைல் ஃபோனை பொறுத்த வரைக்கும் நம்ம இன்டர்னல் மெமரி தான் நம்ம ரோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அந்த சிஸ்டம் இயங்கக்கூடிய தன்மை அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோமில் தான் என்ன இருக்கும், எல்லா ஆப்ஸும் அதில் ஸ்டோர் ஆகிருக்கு. நீங்கள் என்னென்னலாம் ஆப்ஸ்லாம் இன்ஸ்டால் பண்ணுறீங்களோ அந்த ஆப்ஸ்லாம் எதில் தான் இருக்கும், ரோமில் தான் ஸ்டோர் ஆகிருக்கு. இப்போ நாம் வந்து லேப்டாப் டெஸ்க்டாப்லாம் ரோம் சொன்னால் சிஸ்டம் இயங்கக்கூடிய தகவல்கள், கட்டளைகள், நிரல்கள் எல்லாமே ரோமில் இடம்பெற்றிருக்கும். அந்த ஒரு கணிப்பொறி தொடங்குறதுக்குண்டான தகவல் எல்லாமே ரோமில் இடம்பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதே மாதிரி தான் இங்கேயும் நம்மளுடைய மொபைல் ஃபோனில் கூட ரோமில் ஆப்ஸ் எல்லாமே அந்த ரோம் மெமரியில் தான், இன்டர்னல் மெமரியில் தான் போய் ஸ்டோர் ஆகிருக்கும். நாம் இன்னும் நம்மளுக்கு நிறையா தகவல் ஸ்டோர் பண்ணோம்னா தான் நம்ம என்ன பண்ணுறோம், நாம் மெமரி கார்டை நம்மளுடைய மொபைல் ஃபோனில் போடுறோம். அப்போ மொபைல் ஃபோனெல்லாம் வாங்கும்போது ரேம் முக்கியம், ரோம் முக்கியம். சிஸ்டம் வாங்கும்போது அதே மாதிரி தான் ரேம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்துக்கு அடுத்தது நீங்கள் எதை பார்க்கணும் அப்படின்னா ப்ராசஸரை பார்க்கணும். நாம் ப்ராசஸரை பொறுத்து தான் ஒரு கம்ப்யூட்டர் ரேட் அதிகமாகிறது குறையிறது எல்லாமே. ஆமாம், பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்டெல் எடுத்துட்டிங்கன்னா i three, i five, i seven எல்லாம் வந்து எனது ப்ராசஸர்னுடைய அந்த அட்வான்ஸ் மாடல் வந்து வந்துருச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லி. இதே வந்து ஏஎம்டியில் போனீங்கன்னா கொஞ்சம் இன்டெலை விட கொஞ்சம் குறைவான ரேட்லேயே அதே ப்ராசஸ் செய்யக்கூடிய அளவில் வந்து ஓரளவுக்கு கிடைக்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ரைசன் அப்படிங்கிறதுல ஏஎம்டி ப்ராசஸரில் வரக்கூடிய அந்த டைப் நாம் சொல்லலாம். இது கம்ப்யூட்டருக்கு எல்லாமே ஏஎம்டி. அடுத்து என்ன சொல்லலாம், இந்த இன்டெல்லாம் வந்து ப்ராசஸரை சொல்லலாம். அப்போ இந்த ப்ராசஸர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி அடுத்தது ஹார்ட் டிஸ்கினுடைய கெப்பாசிட்டி நாம் ஒரு சிஸ்டம் வாங்கும்போது நாம் பார்க்கணும். ஹார்ட் டிஸ்க் எவ்வளோ டேட்டா ஸ்டோர் பண்ணுறோம், அது ஒன் டிபி ஹார்ட் டிஸ்க்கா, ஃபைவ் ஹண்ட்ரட் ஜிபி ஹார்ட் டிஸ்க்கா அப்படிங்கிறதெல்லாம் நாம் பார்க்கணும். அதே மாதிரி மவுஸை பொறுத்த வரைக்கும் அது ஒயர்லெஸ் மவுஸா, ஒயர் மவுஸா, கீபோர்டு ஒயர் ஒயர்லெஸ்ஸாக என்னங்கிறதெல்லாம் நம்ம பார்த்து வாங்கணும். அதே மாதிரி மானிட்டர், மானிட்டருடைய ரெசல்யூஷன் எப்படி இருக்குது, அந்த மாதிரியெல்லாம் நம்ம செக் பண்ணி தான் நம்ம ஒரு சிஸ்டத்தவே வந்து நாம் வாங்கணும். ஓகே மாணவர்களே, இதெல்லாம் நீங்கள் சிஸ்டம் வாங்கும்போது கவனிக்க வேண்டிய சில தகவல்கள். ரேம் பார்க்கணும், ப்ராசஸரை பார்க்கணும், மதர் போர்டு பார்க்கணும், மானிட்டர் பார்க்கணும், கீபோர்டு பார்க்கணும், மவுஸ் பார்க்கணும். இது எல்லாமே நம்ம பார்த்து ஓரளவுக்கு கொஞ்சம் ஹையாக வாங்கிட்டு அப்படின்னா இது வந்து ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு உங்களுடைய கணினிகள் வந்து எந்த ஒரு பழுதும் இல்லாமல் இயங்குறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு அமையும். நாம் ரொம்ப ஒரு குறைவான பட்ஜெட் போட்டு ஒரு கம்ப்யூட்டர் வாங்குவோம். அப்போ நம்ம குறைவான செயல்பாடுகளை செஞ்சால் தான் அந்த கம்ப்யூட்டர் வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் இயங்கும். நம்ம அதிக அளவில் அதுக்கு லோடு கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அது பழுதாக இருக்குண்டான வாய்ப்புகள் அதிகம். ஓகே மாணவர்களே, இத்துடன் இந்த பாடம் மூன்றாவது பாடம் நிறைவடைந்தது. நாம் வந்து மீண்டும் அடுத்த பாடத்தில் வந்து நாம் சந்திப்போம். அடுத்த பாடமானது பார்த்திங்கன்னா உங்களுக்கு எனது இயக்கமைப்பின் கோட் கோட்பாட்டு கருத்துக்கள் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இதில் மாணவர்களே சொற்களஞ்சியத்தில் கணினி வன்பொருள்னு என்னென்னு கொடுத்துருக்குறாங்க, இன்டெல்னு என்னென்னு கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இன்டெல்ங்கிறது ஒரு என்னது ஒரு அமெரிக்கா நிறுவனம். இது வந்து கணினி வன்பொருள்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நிறுவனம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இது போக இது வந்து தாய்ப்பலகை மட்டும் செயலிகளை உற்பத்தி செய்யும். இது வந்து மதர் போர்டையும் இது உற்பத்தி செய்யும். இன்டெல், ஆமாம், இன்டெல் போர்டை மதர் போர்டையும் இது உற்பத்தி செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சிலிக்கான் சிப்புங்கிறது ஒரு ஒருங்கிணைந்த சுற்று. இப்போ பார்த்தீங்கன்னா மைக்ரோ ப்ராசஸர், ரேம் ரோமில் சிலிக்கான் சிப் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதுபோக மல்டி டாஸ்க் பற்பல உபயோகம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. நுண்செயலியானது ஒரு நிரலாக்கம் செய்யக்கூடிய பற்பல உபயோகத்துக்கான ஒரு சிலிக்கான் சிப் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் பாருங்கள், முகவரி பாட்டை அட்ரஸ் பா address bus, data bus, control bus அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. அட்ரஸ் பஸ் அப்படின்னு, அதாவது அட்ரஸ் பஸ்னால் முகவரி பாட்டை முகவரியை பிட்ஸாக எடுத்து செல்லும் கம்பிகளின் தொகுப்பு. ஆமாம், நம்மளோட டேட்டாவை வந்து ஒரு டிவைஸில் லிங்க் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய டேட்டாஸ் எப்படி ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படிங்கிறது கம்பியினுடைய தொகுப்பு சொல்கிறாங்க. தரவு பாட்டை சொல்கிறாங்க, தரவுகளை எடுத்து செல்லும். கட்டுப்பாட்டு பாட்டைங்கிறது என்னது, எழுதல் படித்தல் இந்த மாதிரி வேலைகளை செய்யறதுக்காக பயன்படுத்தக்கூடிய அந்த ஒயர்னுடைய தொகுப்பை தான் வந்து கட்டுப்பாட்டு பாட்டை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி கணித செயல்பாடுகள், தரவு பரிமாற்றம், ஏரண செயல்பாடுகள், இருவழி ஒரு வழி, அணுகல் நேரம் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்கு. அணுகல் நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுத மற்றும் படிக்க எடுத்துக்கொள்ளும் நேரம். ஒரு நினைவகம் வந்து எழுத அல்லது படிக்கிறதுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரத்தை நான் சொல்கிறோம் அணுகல் நேரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகே மாணவர்கள், இதெல்லாம் நீங்கள் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். இத்துடன் இந்த பாடம் நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம்.